2026ஆம் ஆண்டை நாம் தொடங்கும் இந்த தருணத்தில் கண்களை நெகிழச் செய்யும், இதயத்தை மெதுவாக தொட்டுச் செல்லும் ஒரு அற்புதமான காட்சியுடன் நாம் ஆரம்பிக்கலாம். நம் நாட்டின் ஒற்றுமை இன்னும் உயிருடன் இருக்கிறது, அன்பு இன்னும் வற்றவில்லை என்பதை வார்த்தைகளில்லாமலேயே சொல்லிக் காட்டும் ஒரு காட்சி இது. தமிழ்நாட்டிலிருந்து கிடைத்துள்ள இந்த நெகிழ்ச்சியான தருணத்தில் வெயிலில் கால்களை இழுத்துக்கொண்டு சாமியே சரணம் ஐயப்பா என்று மந்திரம் சொல்லியபடி சாலையில் நடந்து செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு முதிய இஸ்லாமிய சகோதரர் அன்போடு கைகளில் தண்ணீரை ஏந்திக் கொடுக்கிறார். அவர் தண்ணீர் கொடுத்ததும் அந்த பக்தரின் தோளில் மெதுவாக ஒரு தட்டல். அந்த ஒரு தட்டலில் சகோதரத்துவம் இருக்கிறது, மனிதாபிமானம் இருக்கிறது, மத நல்லிணக்கம் இருக்கிறது. வார்த்தைகளால் விளக்க முடியாத ஆழமான அர்த்தங்கள் அதில் அடங்கியிருக்கின்றன. இது வெறும் தாகம் தீர்ப்பது அல்ல, இது பல நூற்றாண்டுகளாக இந்த மண் காத்து வந்த பாரம்பரியத்தின் வெளிப்பாடு. மனிதன் மனிதனை அடையாளம் காணும், இதயங்கள் இதயங்களோடு பேசும் ஒரு புனிதமான தருணம். இஸ்லாம் கருணையின் மார்க்கம். நபிகள் நாயகம் அவர்கள் கூறுகிறார்கள், தன் அண்டை வீட்டார் பசியாக இருக்கும்போது தான் மட்டும் வயிறு நிறைய உண்பவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. அந்த அண்டை வீட்டார் அவர் எந்த மதத்தை சேர்ந்தவர் என்பதே கேள்வியல்ல, அவர் மனிதனா, அவ்வளவுதான். ஒரு நாய்க்கு தாகம் தீர்த்ததற்காக ஒரு பெண்ணுக்கு இறைவன் சொர்க்கத்தை அளித்தான் என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியென்றால் தாகத்தோடு நடந்து வரும் இந்த ஐயப்ப பக்தர்களுக்கு தண்ணீர் கொடுத்த அந்த முதியவருக்கு இறைவன் அளிக்கும் நற்பலன் எவ்வளவு பெரிதாக இருக்கும். மசூதியின் பாங்கு சத்தமும் கோவிலின் மணியோசையும் ஒரே காற்றில் கலந்து ஒலிக்கும் மண். இந்த ஒற்றுமையை உடைக்க பல சக்திகள் முயற்சி செய்யலாம், வெறுப்பை விதைக்கலாம், பிரிவை பேசலாம். ஆனால் அந்த முதியவரின் கையிலிருந்து தண்ணீர் வாங்கி அருந்தும் ஐயப்ப பக்தர்களும் அதை மகிழ்ச்சியோடு வழங்கும் அந்த இஸ்லாமிய பெரியவரும் ஒரே விஷயத்தை உரக்கச் சொல்கிறார்கள்: இந்த மண்ணில் அன்பு இன்னும் உயிருடன் இருக்கிறது. மதத்தின் பெயரால் மனிதர்களை பிரிக்க நினைப்பவர்களுக்கு, வெறுப்பை வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஒரு காட்சி சக்தி வாய்ந்த பதிலடி.